Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அனைத்தும் உன்னை நாடி வரும் நேரம் சர்வ நிச்சயமாய் இதுவே. பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் உன் கை ஓங்கும் நேரமும் இதுவே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. காரணம் புரிகிறதா? உனக்காக ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனை தருகிறீர்கள்? என் வேண்டுதல்கள் மட்டும் நிறைவேற ஏன் காலதாமதமாகிறது என்று என்னை பார்த்து வருந்துகிறாய். எனக்காக எதுவும் செய்ய மாட்டாயா அம்மா என்று கோபப்படுகிறாய். நிச்சயம் உன் சோதனைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு ஒன்றுமில்லை. நீ வீணாக எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று கூறுகிறேன் அல்லவா? அதே போல நீயும் நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது, எல்லாம் சுபமாகும். உன்னை தனியாக விட்டுவிட்டார்கள் என்று புலம்புகிறாய். குழந்தையே, இந்த உலகில் தனியாக எவரும் இல்லை. உனக்கு துணை நானே. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப் போகிறது. தென்றல் உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் வேதனைகளிலிருந்து நீ விடுபட்டு விட்டாய். குழந்தையே, உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் உயரப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். நான் உன்னை வழி நடத்திச் செல்வேன். நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைத்த மறுகணமே நான் உன் அருகில் இருப்பேன். இன்று நான் உன்னிடம் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை கூறுகிறேன், கேள். உன் வாழ்வில் மங்களம் கூடும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத தருணத்தில் மகிழ்ச்சியான செய்தியை கேட்கப் போகிறாய். இன்று முதல் உனக்கான காலம் துவங்கிவிட்டது. கலங்காதே செல்லமே, இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு தெரியாத யாரோ ஒருவர் மனதில் வேதனையுடன், கண்ணில் கண்ணீருடன் எனக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்.
நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் உன்னை தேடி வரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. தள்ளி இருந்து பார்ப்பவர்களுக்கு நீ தவறாக தெரியலாம். நீ நீயாக இரு. உனக்கு பிடித்தால் மட்டும் போதும். கலங்காதே. நான் இருக்கும்போது யாருக்காகவும் ஏங்கி நிற்காதே. நடப்பது யாவும் நன்மைக்கே என்று நீ எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுதிலிருந்து உன் வாழ்க்கை குறைகளற்ற வாழ்க்கையாய் இருக்கும். அதனால் எதற்கும் பயப்படாதே. நல்லது மட்டுமே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லதே செய்வேன். உன் அம்மா உனக்கு பக்கபலமாக நானே இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.